ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Jobi Kids Tirupur. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எஸ்பிஓவில் digital influencer and content writer இந்த ரெண்டு ஒர்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் ப்ரீஃபாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஜிட்டல் influencer அப்படிங்கிறது தான் என்னன்னா, நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கலாம், அல்லது இன்ஸ்டாகிராமில் நம்ம அஃபிஷியலாக ஒரு ஐடி வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எஃபியில் வந்து பேஜ் ஓப்பன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்குன்னு எஃபியில் ஒரு பேஜ் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீங்கள் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ வந்து இதுக்கு என்னென்ன வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மற்ற எந்த ஒரு கம்பெனி பற்றியும் sbo பற்றியும் நீங்கள் வந்து வீடியோ போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலான கண்டென்ட் என்ன வேணால் போடலாம். அதுவும் இல்லாமல் அடல்ட் கண்டென்ட் எதுவுமே போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதை மாதிரி உங்களோட ஓன் வாய்ஸில் நீங்கள் வந்து மேக் பண்ணி போடுற எந்த வீடியோவாக இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு யார் யார் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டர். இந்த கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிறது என்ன ஒர்க் அப்படின்னா, உங்களுக்குன்னு ஓனாக ஒரு வெப்சைட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா பிளாக் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுலேயும் வந்து நீங்கள் கண்டென்ட் போடணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஓனாக உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கண்டென்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை டைப் பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட் போட வேண்டிய ஒர்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது இந்த ரெண்டு கேட்டகரியில் வந்து என்ன சேலரி கொடுத்துருக்குறாங்கன்னா, நம்ம ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி சொல்லியிருக்கிறாங்க. வித் ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் சேலரி உண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் யார் யார் வில்லிங்காக இருக்கிறீங்களோ நீங்கள் மட்டும் நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லை எனக்கு, இதை பற்றி எதுவுமே எனக்கு நாலேஜ் தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்குக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா மந்த்லி டென் தௌசண்ட் தரதா சொல்லியிருக்கிறாங்க ஆஃப்டர் ட்ரைனிங் பீரியடில். ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் தராங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே டிஜிட்டல் டாஸ்க் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஃபார்ம் ஓப்பன் ஆகும். உங்களுடைய நேம், உங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி ஷோ ஆகும். இங்கே வந்து சூஸ் ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து digital content writer, digital influencer இருக்குது. டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து வெப்சைட்டில் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணி போடணும். ஸோ அதை மாதிரி வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறீங்க, இன்ஸ்டாகிராமில் ஐடி வச்சுருக்கிறீங்க, இதை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரை கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து மாற்றி கிளிக் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுறவங்க தயவு செய்து இந்த ஃபார்மில் கை வைக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணிக்கிறீங்க.
இப்போ நான் வந்து digital influencer நான் கிளிக் பண்ணிட்டேன். இங்கே வந்து என்டர் your YouTube அல்லது இன்ஸ்டாகிராம் அல்லது எஃபி பேஜ் you URL கேட்குது. ஓகேங்களா? ஸோ நீ நான் வந்து என்கிட்ட யூடியூப் சேனல் இருக்கிறதுனால அதனோட you URL எடுக்க போகிறேன். ஓகேங்களா? அது எப்படி எடுக்கணும் அப்படின்னா உங்களோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து வியூ சேனல் இருக்குது இல்லையா, வியூ சேனலுக்குள்ளே போயிடலாம். வியூ சேனலில் போயிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து எடிட் ஆப்ஷன் ஒன்று காட்டுது. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கணும். இங்கே கிளிக் பண்ணிட்டோம்னா சேனல் யூஆர்எல் இருக்குது இல்லைங்களா, ஸோ இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். இதை காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப் சேனலோட நேம் போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வீடியோ கண்டென்ட் கேட்டகரி, நீங்கள் என்ன மாதிரியான வீடியோ போட போகிறீங்களோ ஸோ அது எல்லாமே வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எதை எதனாலும் போடுறனாலும் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை மாதிரி போட்டுக்கோங்க. க்ரியேட் நம்ம வந்து சேனல் சேனல் அல்லது பேஜ் அல்லது இன்ஸ்டாகிராம் ஐடி க்ரியேட் பண்ண டேட் போடணும். ஓகேங்களா? ஸோ வந்து நான் என்னோடய யூடியூப் சேனல் வந்து க்ரியேட் பண்ண டேட் போடுறேன். ஸோ அது எப்படி போடணும் அப்படின்னா உங்களுடைய யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து டேட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து August thirty first two thousand twenty two. ஓகேங்களா? ஸோ வந்து நான் அதை வந்து இங்கே இது பண்ணிக்க போகிறேன். ஆகஸ்ட் எக்ஸைட்டான டேட் வந்து தேவையில்லை அப்படிங்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து கொடுத்தாச்சு. டைம் எல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை, பட் ஆனால் டேட் மட்டும் போட்டுக்கோங்க. வீடியோ போஸ்டிங் டிவைஸ் வந்து நீங்கள் மொபைல் ஃபோனில் போட போகிறீங்களா அல்லது நீங்கள் வந்து லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் எதில் போட போகிறீங்களோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. How many videos possible per week கேட்டிருக்குது. ஸோ ஒரு பர் வீக்குக்கு நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் நீங்கள் போடுவீங்க அப்படின்னு கேட்டிருக்குது. நான் வந்து ஒரு த்ரீ வீடியோ நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த எவ்வளோ வீடியோஸ் போட முடியுமோ நீங்கள் அவ்வளோ வீடியோ போட்டுட்டு நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை இதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு வந்து இதுக்கும் வரும், கண்டென்ட் ரைட்டருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இன்னும் ப்ரீஃபாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து sbo நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.